வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் சிந்தனை: இல்லறத்தின் பெருமை. ஞானம் என்பது திருத்தமாக வாழ்வதற்கு மனிதனை தகுதியாக்கும் அறிவின் விளக்கமே ஆகும். சிறப்பாக வாழ்வதற்கே ஞானம் வேண்டும். ஞானத்திற்காக வாழ்வை அர்ப்பணம் செய்ய தேவையே இல்லை. இயந்திர சாதனங்கள், விஞ்ஞான நுட்ப கருவிகள், வாழ்க்கை பொருள்களின் எண்ணிக்கை இவை மிகுந்து கொண்டே வரும் இந்த காலத்தில் இல்லறத்தில் வாழ்வோர்கள் எல்லோருமே ஞானம் பெற வேண்டும். பெறுவதும் எளிதே. தங்கள் தங்கள் கடமை உணர்வோடு இன்பமும் அமைதியும் பெற்று வாழ்வதோடு இல்லறத்தையும் செம்மையாக நடத்த அது பேருதவியாக இருக்கும். நல்ல மக்களை பெற்று ஒழுக்கத்திலும் அறத்திலும் சிறந்தவர்களாக வளர்த்து அதன் மூலம் குடும்பம், ஊர், நாடு, உலகம் என்ற அளவில் அமைதியையும் இன்பத்தையும் விளைவிக்கலாம். இத்தகைய சிறப்புடைமையால் ஞானம் இல்லறத்தார்க்கு இன்றியமையாதது. அறம் என்பது சிறந்த வாழ்க்கை நெறியாகும். இல்லம் கொண்டு பொருள் ஈட்டி காத்து உண்டு இட்டு கடமை புரிந்து மன நிறைவோடு வாழும் இனிய வாழ்க்கை நெறிதான் இல் அறம், இல்லறம் ஆகும் என்கிறார் அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.